தனியார் தொலைக்காட்சியில ஒளிபரப்பாகும் பிக்பாஸ் நிகழ்ச்சியின் மூலமா நடிகை oviya சினிமா ரசிகர்களை மட்டும் இல்லாம எல்லா தரப்பு ரசிகர்களோட மனசுலயும் இடம் பிடிச்சாங்க. இந்த நிகழ்ச்சியை சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமையில மட்டும் நடிகர் கமல்ஹாசன் தொகுத்து வழங்கிட்டு வராரு. பிக்பாஸ் நிகழ்ச்சியில கலந்துகிட்ட பிரபலங்களோட பேச்சும் நடவடிக்கைகளும் சர்ச்சையை ஏற்படுத்திட்டு வருது. இந்த நிகழ்ச்சியில பங்கேற்றிருக்கும் போது எப்பவுமே கலகலப்போடும் சுறுசுறுப்போடும் இருந்தவங்க நடிகை oviya மட்டும்தான். அவங்க திடீர்னு மனநிலை பாதிக்கப்பட்டவங்க மாதிரி மாறினாங்க. பிக்பாஸ் நிகழ்ச்சியில சக பங்கேற்பாளரான ஆரவோடு காதல் வயப்பட்டு அது தோல்வி அடைந்ததால இந்த நிலைக்கு மாறினதா oviya தெரிவிச்சாங்க. இதை தொடர்ந்து பிக்பாஸ் வீட்டுல இருக்க முடியாத அளவுக்கு அவங்களோட மனநிலை பாதிக்கப்பட்டதால நடிகை oviya அந்த நிகழ்ச்சியிலிருந்து வெளியேறினாங்க. இதையடுத்து ரசிகர்களுக்கு ட்விட்டர் மூலமா வீடியோ ஒண்ணு வெளியிட்டு இருந்தாங்க. அதுலயும் ஆரவை காதலிக்கிறதாவும் அவங்கள மறக்க முடியலன்னு தெரிவிச்சிருந்தாங்க. இந்த நிலையில ஆரவ் உடனான தன்னோட காதலை குறித்து புதிய ட்விட்டர்னு பதிவிட்டிருக்காங்க. அதுல அவங்களோட ரிலேஷன்ஷிப் ஸ்டேட்டஸ்ல சிங்கிள்னும் அதனால அவங்க திருப்தியா இருக்கிறதாவும் தெரிவிச்சிருக்காங்க. அப்படின்னா ஆரவ் உடனான காதலை அவங்களே முறிச்சுக்கிட்டாங்கிறது தெரிய வந்திருக்கு.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.